Valimai Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன் நீங்கள் சொல்லுங்கள், ஏன் நேம் சேஞ்ச் பண்ணோம், எதுக்காக சேஞ்ச் பண்ணோம்?
வலிமையா பேச போறோம். அதனால வலிமை டாக்ஸ்
மக்கள் எல்லாருமே வலிமையாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய நோக்கமும் கூட. ஸோ நீங்கள் ராஜரிசு பார்வைக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு தெரிவிச்சிங்களோ, எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிங்களோ, அதே மாதிரி வலிமை டாக்ஸ்ன்ற அந்த பேருக்கும் இந்த சேனலுக்கும் ஆதரவு தெரிவிக்கணுன்றதை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வலிமை டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வலிமையான பேச்சுக்கள், வலிமையான டாக்ஸ் எல்லாரை பற்றியும் இருக்கும். யார் யாரெல்லாம் சுரண்டுறாங்களோ நோண்டுறாங்களோ எல்லாரை பற்றியும் வலிமையாக பேசுறது தான் நம்மளோட வலிமை டாக்ஸின் குரலாக இருக்கும்.
நீ சொன்ன மாதிரி சுரண்டல்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு.
சுரண்டல், நோண்டல், சொரியல் எல்லாமே இருக்கு.
தேவையில்லாம சிறுத்தையை சுரண்டி பார்க்காதன்னு இந்த வடிவேல் சொன்ன டைலாக் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. நேரம் சரியில்லைன்னா எந்த நேரத்துல எப்படி என்ன ஆகுன்றது தெரியாது. அதனால அது தெரியாம வந்து ஒருத்தர் வந்து தன் வாய் போன போக்குல வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு.
அதாவது மக்களை சந்திக்க போகிற நடைப்பயணம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை ரெடி பண்ணிட்டு பஸ்ஸுக்கு மேல நின்றுக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது துண்டுச்சீட்டு.
ஆனா அவரோட படத்துலதான் பிட்டு சீன் இருக்கும். இப்ப வந்து இதுலயும் பிட்டு சீன்னா சின்ன பிட்டு பிட்டா சீன்ஸ் இருக்கும்னு சொன்னேன். இப்ப வந்து அரசியல்லையுமே அந்த பிட்டு வந்து தொடருது. அது வந்து
பிட்டு இல்லைங்க, பிட்டு பேப்பர்ல பெரிய பேப்பராகவே வருது.
அதாவது கொஞ்சம் பெருசா A4 சீட்ல இருக்கிற
வேற பிட்டு மாதிரி மடிச்சு எடுத்து இங்க சவுண்ட் விடணும் அங்க சவுண்ட் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாமே ஸ்கிரிப்ட்ல எழுதிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க தமிழ்நாட்டு மக்களே, உங்களுக்கு வந்து வலிமை டாக்ஸ் மூலயமா நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறோம். 1000 ரூபா வரல என்னமோ வந்து இந்த மைக்கு பிடிச்சிட்டு இந்த பர்டிகுலர் டிஎம்கே கவர்மெண்ட்டை மட்டுமே பேசி 2024 கட்சியை தொடங்கி 2026 நீ ஆட்சி பிடிச்சிருவ அப்படின்ற மாதிரி பேசிட்டு போகிறான். நீ வந்து என்ன செய்ய போறேன்னு சொல்லு. அதை ஒரு நாளும் சொல்லலைல்ல. உன் கொள்கை என்னன்னு சொல்லலை. நாங்கள் போன வீடியோலேயே ஒன்று போட்டோம். டிஎம்கேவோட ஃபவுண்டர் எடுத்து போட்டு அண்ணா பேரை போட்டுக்கிட்டு எங்களோட கொள்கை தலைவர் அவர் தான் சொல்லி டிஎம்கேவோட கோட்பாடை தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுவே உனக்கு புரிய மாட்டேங்குது. இன்ன வரைக்கும் யாராவது உனக்கு கற்றுக் கொடுத்தாங்களான்னு தெரியல. எங்கேயாவது போய் கிளாஸை உட்காந்து உட்காந்து ஃபோட்டோ போட்டு கிளாஸ் உட்காந்துட்டு கற்றுட்டு வா.
அந்த அளவுக்கு கத்துக்கிட்டு இருந்தாதான் அவன் ஒழுங்கா அரசியல் தெளிவுபட்டிருப்பான் இல்ல ரிசு. அந்த அளவுக்கு அறிவு இல்லாதனாலதான் இந்த இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு இந்த லெவலுக்கு முன்னேறிக்கிறதுக்கு காரணமோ, தமிழ்நாடு இந்த லெவலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல மற்ற மாநிலங்களுக்கு எல்லாம் ஒரு முன்னுதாரணமா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது வந்து இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் தான். குறிப்பா கலைஞர் அவர்கள் போட்ட திட்டத்தினாலதான் அவர் நீங்க சொல்றீங்களே, குற்றம் சாட்டுறீங்களே, அந்த திமுக ஆட்சியில தான் தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறணும் அப்படின்றதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு வரைவு திட்டம் இருந்தது. ஸோ ஆனா நீங்க குறிப்பிட்ட குற்றம் சாட்டுற மாதிரி இன்னைக்கு வந்து நீங்க சொல்ற ஏதோ ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். ஆனா மெஜாரிட்டியா இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையின் கீழான அரசு வந்து முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கான சேவைகளை செய்து கொண்டுதான் வராங்க. அதுல எந்த விதமான குறைபாடும் இருக்கிறதா தெரியல. ஏன்னா எந்த மக்களும் வந்து அவர் வீட்டு வாசல் முன்னாடி நின்று எங்களுக்கு இது கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி போய் போராடல. நீ வந்து எங்களுக்கு போராடி கொடுக்கணும்னு யாரும் சொல்லல. நீங்களா வரீங்க. உங்களை யாரு கூப்பிட்டா? முதல்ல அரசியல் களத்துக்கு உங்களை யார் கூப்பிட்டா? எல்லாரும் நீங்க தான் எங்களை காப்பாத்த வரணும்.
இல்ல இல்ல, அது கூட அதுக்கு அரசியல் இருங்கங்க, அரசியல் களத்துக்கு கூப்பிட்டான்னு சொல்றதை விட எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறி தள்ளிட்டு வர 52 வயசுல, படுத்து தூங்க போற வயசுல மேலே ஏறி கூவி ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு 234 விஜய் சார் நல்லா கேட்டுக்கோங்க, 234 தொகுதி, அங்க நிக்கிற 234 பேரை வச்சுலாம் வின் பண்ண முடியாது. 234 × 10ன்னே வச்சுக்கோங்க, 2340 பேரை வச்சுட்டு சுத்தி இருக்கிறவங்கள வின் பண்ண முடியாது. ஒவ்வொரு தொகுதி 234 மூஞ்சி கிடையாது உங்களுக்கு, ஒரே மூஞ்சி தான். போன வாட்டி ஆணவத்தின் குரலாக கண்ணா புண்ணான்னு கிழிச்சிங்களே, ஓடி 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 நான் தான் இந்த தொகுதி, நான் தான் அந்த தொகுதி, விஜய் விஜய்ன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரிலாம் வந்து இந்த படத்துல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வர மாதிரி
விஜய் சோ அப்ப
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூட எடுபடாது விஜய் சார், புரிஞ்சுக்கோங்க விஜய் சார். நீங்கள் வந்து எப்படி சிஎம் சாரை கூப்பிட்றீங்க விஜய் சார், அதே மாதிரி உங்களையே நாங்கள் சார் போட்டு சொல்கிறது விஜய் சார். இதெல்லாம் தாய் மாமனா?
தாய் மாமன் அவர் தான் சொன்னாரு.
நான் உங்க தாய் மாமன் தான், நாங்கள் தாய் மாமன்லாம் இருக்க முடியாது.
எல்லாருக்கும் தாய் மாமாவா?
எங்கள் தாய் மாமன் என்ன செருப்பு கட்டி அடிப்பான், யாரா அப்போ நான் யாரான்னு கேட்பான்.
எங்க தாய்
அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. தாய் மாமன்னா எங்கள் தாய் மாமன் தான்.
எங்க தாய்
இவரு கூட ரொம்ப சூப்பராக அற்புதமான பேட்டி கொடுத்தாரு அரவிந்த் சுவாமி. நான் வந்து அரவிந்த் சுவாமி, ஆக்டர் அரவிந்த் சுவாமி இருக்கார்ல, சரியான பேட்டி.
ம்
அதை பார்த்துட்டு ரொம்ப வியப்படைஞ்சிட்டோம் சொல்ற ராஜ். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஃபேமஸாக இருக்காருன்றதுக்காகலாம் அவர் ஓட்டு போட முடியாது. அவர் வந்து என்ன செய்வார்?
ம்
விஜயோட கட்சி அந்த அந்த நற்பணி மன்றம் இருக்கும்போது ஈழத்தமிழர்கள் 500 ரூபா கொடுத்த கட்சி தான் நீங்கள். அது வந்து அப்போ மன்றமாக இருந்திருக்கும்.
ம்
அந்த மன்றத்துலேருந்து வந்த கட்சி தான் நீங்கள். 500 ரூபா கொடுத்துட்டு போனீங்களே, அது உங்கள் பேரில் கொடுக்கல. அந்த ஒரு காணொலியில் பார்த்தோம், விஜய் நற்பணி மன்றம் 500, அதை நீங்கள் தான் கொடுத்துட்டு போறீங்க.
விஜய் 500 அந்த அந்த மாதிரி 500
சும்மா எல்லாம் வந்து ஒருத்தவங்க சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் ஃபேமஸாக இருக்கிறாருன்றதுக்காகலாம் ஓட்டு போட முடியாது தமிழ்நாடு மக்கள்லாம். தமிழ்நாடு மக்களை வந்து தப்பாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க. இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற மக்கள் தமிழ்நாடு மக்கள் கிடையாது. அவங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சிருக்கும், 1000 ரூபா நம்ம வாங்கினோம், நம்ம பஸ்ஸில் பேருந்தில் வந்து நல்லபடியாக பயணம் பண்ணோம் இலவசமாக, அந்த ரோஸ் கலர் பஸ்ஸில், பிங்க் கலர் பஸ்ஸில்
தெளிவா சொல்லிட்டாரு. ஒரு துணை முதலமைச்சர் வந்து டெபுட்டி சிஎம் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, இந்த பஸ் மஞ்சள் கலர் பஸ்ஸும் ஜெயிக்காது, பச்சை கலர் பஸ்ஸும் ஜெயிக்காது, பிங்க் பஸ் தான் ஜெயிக்க போகுதுன்றத தெளிவா சொல்லிட்டாரு.
துணை வந்ததுலேருந்தே பாருங்களேன், வந்ததுலேருந்தே அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே பாருங்களேன், his one and only target is
நாங்க DMK.
why
அதுதான் கிறிஸ்டினா கேட்கிறோம்.
Are you not seeing the infrastructure development in Tamil Nadu state?
Comparative to other state.
Mr. Vijay sir, I'm asking you in my knowledge, I'm asking you, are you not seeing the development and infrastructural development in Tamil Nadu? Are you not seeing the IT corridors in Tamil Nadu? And because of the IT corridors, are you not seeing the people got too much of job opportunities in Tamil Nadu? Tamil Nadu is one of the best IT hub, one of the best IT hub. Are you not seeing this, Vijay sir? Vijay sir, கேளுங்க, நீங்க கேளுங்க, நான் கேட்கிறேன் ஒரு நீங்க கேளுங்க, கொந்தளிச்சு கேட்குறோம். உங்களுக்கு இதெல்லாம் கண்ணு தெரியாது. கியூரியாசிட்டி வந்து உங்களுக்கு வந்து குறை சொல்லிக்கிட்டே நீங்க வந்து டிஎம்கே ஓட்டை எல்லாத்தையும் பிரிச்சுட்டு போய் ஏடிஎம்கே ஓட்டை பிரிச்சுட்டு போய் நீங்க டிவிகே ஓட்டை வாங்கிருக்கீங்களா சார்? திடீர்னு வந்து
எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு, எதுக்கு இந்த திருச்சியை போய் வந்து அந்த மக்களை போய் இன்னைக்கு வந்து இவ்வளவு ஒரு அவதிக்குள்ளாக்கணும்? அதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. நீங்க படிக்க போறதோ ஒரு A4 சீட்டு, இந்த சீட்டை வந்து நீங்க வீட்லயே அழகா எங்களை மாதிரி இந்த மாதிரி அழகா ஒரு கேமராவை போட்டு அழகா ஒரு லைவை போட்டீங்கன்னா ஒட்டுமொத்த ப்ரெஸ்ஸும் உங்களை நீங்க சொன்னா கூடாத ப்ரெஸ்ஸா நாங்க கூட்டினாலே கூடும், நீங்க கூட்டினா
ஸ்டூடியோ போட்டு ஒரு லைட்டை போட்டு இல்லைங்க ப்ரெஸ்ன்னு சொல்லும் போது எனக்கு
அவ்வளோ பெரிய ஸ்டார்டம் இருக்கிற ஆக்டர் நீங்க கூப்பிட்டா கூடாத ப்ரெஸ்ஸா அழகா கூட்டிட்டு வீட்டு ரூம்லயே வச்சு அழகா ஒரு லைட்டை போட்டு இந்த A4 சீட்டை நீங்க அடிக்க, இந்த இடத்தில் கோபமாக பேசவும், இந்த இடத்தில் பின்னாடி திரும்பி பார்க்கவும், இந்த இடத்தில் கருப்பையா சௌக்கியமா என்று கேட்கவும் எழுதி கொடுத்துருக்காங்க இல்ல லிஸ்ட். இதை அப்படியே வாசிச்சிருந்தீங்கன்னா திருச்சி மக்களால் அவதிப்படாம இருந்திருப்பாங்கல்ல. ஏன்னா காலங்காத்தால பால் பாக்கெட் வாங்க போனவன், காய்கறி வாங்க போனவன் எல்லாருமே மாட்டிக்கிட்டு திருச்சியே ஸ்தம்பிச்சு போயிருக்கு.
எல்லாம் மாட்டிக்கிட்டான், பாலே கெட்டு போச்சாமே.
அவர் காலைல காஃபி போடுறதுக்கு பால் வாங்க போயிருக்காரு, ஈவினிங் கொண்டதுக்குள்ள பால் வந்து பழம்பால் ஆயிடுச்சான். அதனால வந்து ரொம்ப மக்கள் வந்து அவதிக்குள்ளா இருக்காங்க. இதை தான் நாங்கள் கொஸ்டினா கேட்கிறோம். அது ஒருத்தருடைய அப்பா வந்து இறந்து போனது கூட போக முடியாம ஒரு வீடியோ எல்லாம் பார்த்தோம். அவ்வளோ டிராஃபிக் ஜாம்ல ஆகி அவங்களால சுத்தமா நகல கூட முடியல. ஸோ இந்த அவதி ஏன் தான் கேட்கிறோம். நீங்க படிக்க போறது A4 ஷீட்டை ரூம்ல இருந்தே படிச்சிருக்கலாமேன்னு சொல்றோம். இதை தான் நான் கேட்க போறது, இதை நான் கேட்கிறோம் உங்கள்ட்ட.
Former chief minister of Tamil Nadu CN Annadurai கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லி வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அவரை தலைவராக போட்டுக்கிட்டு உங்க பேனர் எல்லாம் கிழிச்சிட்டு இருக்கிறான். உங்க மூஞ்சி உள்ள பேனரே கிழிக்கிறான் உங்க ரசிகர். ஏன்னா அவர் வந்து வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சான், கிழிச்சு விட்டான் போஸ்டரை கிழிக்கிறது. இவன் யாரும் அவன் வரதுக்குன்னு சொல்லிட்டு அவனே உங்களை வந்து மரியாதை கிழிக்கிறான்.
அதான் ஒட்டுமொத்த அதான் அவங்க இன்னும் அந்த பட மைண்ட் செட்ல இருந்தே வெளியே வரல இருக்கோ. ஏன்னா ஒரு படத்துக்கு கூடுற கூட்டம் தான் கூடுது. ஒரு படத்துக்கு இப்ப சனிக்கிழமை ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபேமிலியோட படத்துக்கு போவோம். அந்த மாதிரி என்ன பண்றாங்க, குடும்பம் குடும்பமா பைக்ல ஏத்திக்கிட்டு இந்த ஒரு கேரவன் வண்டி வருதுடா, ஷூட்டிங் வண்டி வருதுடான்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம், ஒரு படத்துக்கு போகக்கூடிய கூட்டம் தான் கூடுதே தவிர இவர்கள் ஒரு ப்ராப்பரான தொண்டர்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஒரு BBC anchor வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காரு, எவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க. எவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமோ.
இந்த நடந்து பின்னாடி வந்தது தானே போட்டது.
துண்டை எடுத்து அவர் என்டிடிவியா ரொம்ப இருக்கு இந்தியாலே ஹையஸ்ட் ஒரு மீடியா,
இல்லை, அந்த கொள்கையெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியாதுங்க.
இவங்களுக்கே தெரியாது.
கொள்கை என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
அந்த எடுத்து அவர் பேச விடாம அவர் கழுத்துல போய் துண்டை போட்டு அவ்வளவு அவ்வளவு டிஸ்டர்ப்.
ஜேர்னலிஸ்ட் கொடுக்குற மரியாதை கொடுக்க தெரியுது, அடிப்படை மரியாதை உங்களோட.
எந்த கட்சியும் பார்த்தது கிடையாது.
ஆமா,
எவ்வளவோ பெரிய பெரிய கட்சிகள்லாம் எவ்வளவோ பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் நாங்களும் பார்த்துட்டோம். இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் பிஹேவியர் எந்த கட்சிக்கும் நடந்ததே கிடையாது இது வரைக்கும். தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா ரிசோ, இந்த துண்டை தூக்கி போடுறது இது எந்த கட்சியில கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஒரு தலைவர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா இவன் தலைவனாவே பார்க்கலையே, அவன ஒரு நடிகனா தானே பாக்குறாங்க.
துண்டை தூக்கி போடுறது ஒரு புத்தி இருக்கா எங்கேயாவது?
டேய் எங்க பாடுறா, எவனாவது ஒருத்தன் ஒரு தலைவர் பேசுறாரு, அவர் என்ன சொல்றாரு, ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கேட்கறதுக்கு நிக்கிறானா? இல்ல, ஏய் தலைவர் பாடுறா, என்ன ஸ்டைலா இருக்காரு, அங்க பாரு தலைவான்னு துண்டை தூக்கி எறிகிறது, துண்டை தூக்கி தலையில கட்டுறது.
அங்க பாரு, பேண்ட் என்ன போட்டிருக்காரு, பெல்ட் என்ன போட்டிருக்காரு,
ஏ விஜய் இந்த வாட்ச் கட்டிருக்கா, அந்த வாட்ச் கட்டினா நல்லா இருக்குமே, அப்படியே இருக்கிறது, அதே மாதிரி பண்றது.
அதே சினிமா பட பாணியிலேயே இருக்க முடியுமா?
எந்த கட்சி தலைவனாவது துண்டை மிதிப்பானாங்க? அவன் காலில் போட்டு மிதிப்பானா? அவ்வளவு பஸ்ஸுக்கு மேல அவ்வளவு துண்டுகள் கிடக்கு, எல்லாத்தையும் காலை வச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த தலைவராவது மிதிப்பாங்களா?
கட்சியோட துண்டு எந்த கட்சி?
எவ்வளவு மரியாதை துண்டுன்றது ஒரு திராவிட கொள்கை. உங்க அண்ணாதுரை இருக்காங்க, நீங்க நீங்க முன்மொழிகிறீங்க பாத்தீங்களா, முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்கள் வந்து அந்த துண்டை போடுறதை வச்சே ஒரு அருமையான ஒரு அரசியல் செஞ்சிருக்காங்க அந்த காலகட்டங்கள்ல.
ஆமா ஆமா,
ஏன்னா அவ்வளவு மதிச்சாங்க அந்த துண்டுன்ற விஷயத்த.
துண்டு போடுறதோட மேட்ரு என்னன்னு தெரியுமா?
அதை கொண்டு வந்து
சமமா எல்லாருக்கும் துண்டு போட்டு வரவேற்கிறது தான் அண்ணா சொன்னது.
எல்லா எல்லா அதாவது எல்லா எல்லா சமூகத்தினரும் நீ சமமா இருக்கணும்ன்றதுனால உனக்கு நீ துண்டு போடணும், எனக்கு நான் துண்டு, அந்த எனக்கு நீ துண்டு போடணும், உனக்கு நான் துண்டு போடணும்னு சொல்றது வந்து அந்த ஒரு மரபு, அந்த மரபு, அந்த ஒரு மரபை குறிக்கிற விஷயமா இருக்கிற துண்டை தூக்கி காலில் போட்டு மிதிக்கிறீங்க.
எல்லா மத சமத்தை சேர்ந்தவங்க சமமா துண்டு போட்டு எனக்கு நான் துண்டு போடணும்னு சொன்னது. இதுல
இது எவ்வளவு இது வந்து எவ்வளவு ஒரு அசிங்கமான செயல் இல்லையா? அது வந்து தலைவா படத்தப்ப கொடநாட்டுல போயிட்டு இவரும் உங்க அப்பாவை வந்து எப்படி கெஞ்சுறாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். ஏன்னா இப்படி நிக்கிறது, போய் நின்றுட்டு படம் வெளியே வருமான்னு தெரியல, உங்களை மாதிரி நானும் காத்திருக்கேன் அப்படின்னீங்களே. அந்த அம்மா இருக்கும்போது அந்த அம்மா பேர்ல, அவங்க அம்மா, அந்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் பேர்லையுமே ஊழல் வழக்குகள் இருந்தது. அப்ப நீங்க போய் கேட்டிருக்கலாம்ல, ஆன்டி என்ன ஆன்டி அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா கொடநாட்டிலேயே நல்ல இடமா பார்த்து உங்களை புதைச்சிருப்பாங்க ரெண்டு பேரையுமே. ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற டிஎம்கே வந்து ரொம்ப சாஃப்ட். அதுல வந்து பாத்தீங்கன்னா புறம்போக்கா இருக்கக்கூடிய நீயே ஒரு மேடையை போட்டு அதுல நீ பேச, திமுக மேடை இல்லை, புறம்போக்கா இருக்கக்கூடிய நீயே ஒரு மேடையை போட்டு அந்த அந்த மேடையில பேசுறதுக்கு உனக்கு உரிமை வாங்கி கொடுத்த மண் இந்த திராவிட மண். அதனால பேசுறதுக்கு முன்னாடி யாரை பேசுறோம், எதுக்கு பேசுறோன்றதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்க இதன் மூலியமா நாங்க சொல்லிக்கிறது என்னன்னா, நாங்க வந்து உங்களுடைய படத்துல வந்து உங்களுடைய மிகப்பெரிய ரசிகர் தான் நாங்க. அது என்னைக்குமே நாங்க மறுக்கல.
எஸ்,
இன்னைக்கும் கூட நீங்க இதை விட்டுட்டு நீங்க படத்துக்கு வந்தீங்கன்னா உங்களை நாங்க ஏத்துக்கிறதுக்கு நாங்க ரொம்ப தயாரா இருக்கோம், உங்களை கொண்டாடுறோம், அது பிரச்சனை இல்லை.
வெரி ட்ரூ.
அரசியல்னு வரும்போது நீங்க ஒரு கோமாளியா தான் இருக்கீங்கன்றது எங்களுடைய கருத்து.
அரசியல் கோமாளி அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா.
வலிமை டாக்ஸ் சொல்லுது, மக்கள் சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க, நம்ம சொல்லல.
மக்களின் குரலாக வலிமை டாக்ஸ் மூலியமாக நாங்க சொல்றோம்.
மக்களின் குரலாக நாங்க சொல்றோம், நாங்க சொல்லல, நாங்க கோமாளின்னு சொல்லல அப்படின்னு நாங்க சொல்லல.
மக்களின் குரலாக சொல்றோம். அரசியல் கோமாளி அப்படின்னு நாங்க சொல்றோம்.
மக்கள் அனைவரும் வலிமையா இருக்கணும், அனைவருக்கும் இந்த வலிமை டாக்ஸின் குரல் போய் சேரணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்ல வந்து நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.